விரால்னா நாட்டு விரால், நாட்டு விராலும் அவுரி மீனுன்றது. இதில் அந்த அவுரி மீனுன்றது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே நாம் மட்டும்தான் ப்ரீட் பண்ணுறோம். வேறு யாருமே ப்ரீட் பண்ணி, அதாவது அதை ப்ரீட் பண்ணி அதை ஃபீடுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. கெண்டை மீன்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபாவில் ஸ்டார்ட் பண்ணி அது சைஸ் பொறுத்த வரைக்கும் ரேட் மாறுது. அதே மாதிரி என்னென்னா எடுக்கிற குவான்டிட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம ரேட் மாறுது. நம்ம மற்ற மீன் பண்ணைக்கு நம்ம மீன் பண்ணைக்கு என்ன ஒரு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, நாம் வந்து வெறும் அஞ்சு மீன்லேருந்து கூட நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக
அவங்க நேரில் கஸ்டமர் நேரில் வந்துட்டாங்கன்னா அஞ்சு மீன் பத்து மீன் அவங்களுக்கு இடத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு போயிட்டோம். பார்த்தீங்கன்னா விராலுக்கும் அவுரிக்கும் அவுரிக்கும் மீனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது தண்ணிக்குள்ளே இருக்கிற ஆக்சிஜனை எடுத்துக்க போகிறதில்ல. நம்ம எப்படி மனிதர்கள் அட்மாஸ்பியர், அதை வளிமண்டலத்தில் இருக்கிற மூச்சு எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே இருக்கிற வெளியே வந்து தண்ணிக்குள்ளே மூச்சு விடாமல் வெளியே வந்து மூச்சு இழுத்துட்டு உள்ளே போயிடும். இதனால என்ன விவசாயிங்களுக்கு ஒரு பெனிஃபிட்னா அதிகப்படியான தண்ணி தேவையில்லை மீனுக்கு. இன்னொன்று நெல் பயிர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த விரால் மீன் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நெல் பயிரில் இருக்கிற இதில் வந்து ஃபுல்லாக தண்ணி சேடை கட்டி தண்ணி விட்டு தான் வச்சுருப்பாங்க. அந்த தண்ணி போதும் இந்த மீனுக்கு. அதில் நம்ம விட்டுட்டோம்னா இந்த வெட்டுக்கிளிங்க, சின்ன சின்ன வண்டுங்க, இதை மீனை வந்து நல்லா அந்த மீன் அந்த உண்ணிங்களை எல்லாம் சாப்பிட்ரும்.
கண்டிப்பாக.
செடிங்களுக்கு நல்லா பாதுகாப்பாக இருக்கும். வணக்கங்க.
ம்
நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோட்டில், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்கோம். உழவன் மீன் பண்ணை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் எடுக்கிறோம். அதாவது என்னென்னா மீன் வளர்க்குறது எப்படி என்னன்றதை பற்றி, மீன் வளர்ப்பை பற்றி நம்ம முழுசாக இன்றைக்கி டீட்டெயிலாக கிளாஸ் எடுக்கிறோம். அதுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து திருச்செங்கோடு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷரி டிபார்ட்மெண்ட் இதில் வந்து ஏடி சார் வந்து ஏடி சார் அவங்க எல்லாருமே இன்றைக்கி வந்திருக்காங்க.
சரிங்க.
அது இல்லாமல் கொஞ்சம் விவசாயிகளும் வந்திருக்காங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் வந்திருக்காங்க. இன்னைக்கு ஆமாங்க, பயிற்சிக்காக வந்திருக்காங்க.
பயிற்சிக்காக வந்திருக்காங்களா?
இன்றைக்கி அதை எப்படி என்ன டீட்டெயில்னு சொல்கிறது, அதாவது அவங்க புதுசாக எப்படி அமைக்கலாம், எப்படி என்ன டீட்டெயில், என்ன மீன் விடலாம், நம்மள்கிட்ட நம்ம நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மீன் வகைகள் இருக்குது, அதில் வந்து அவங்க என்ன மீன் வகை அவங்க நிலத்துக்கு தகுந்த மாதிரி என்ன மீன் வகைகளை விட்டா நல்லா இருக்கும், அந்த மாதிரி பயிற்சிகளை இன்றைக்கி நம்ம பார்க்கலாங்க.
அதாவது வந்து மீன் பண்ணை அப்படிங்கிறது நம்மளுடைய குஞ்சுகள் உற்பத்தி நிலையங்களா எப்படிங்க பிரதர்?
ஆமாங்க, ரெண்டுமே நம்ம பண்ணி உற்பத்தியும் பண்ணுறோம், நம்மளை விற்பனையும் நம்மளே பண்ணிகிட்டு இருக்கோம்.
பண்ணிடுறோம்.
உற்பத்தினா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு மூணு ரக மீன் நம்மள நம்மளே உற்பத்தி பண்ணுறோம். கட்லா கட்லா ரோகு, மிர்கால், இந்த மூணு ரகம் வந்து நாமளே உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஒரு புதுசாக ஒரு விவசாயிகள் வந்து எப்படி வந்து குட்டை அமைக்கலாம், அவங்களுக்கு வந்து மீன் ஆர்வம், அவங்களோட மீன் ஆர்வத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியெல்லாம் குட்டை அமைக்கலாம், அவங்க இடத்துல வந்து அந்த மண்ணுக்கு தகுந்த மாதிரி எப்படி மீன் வளர்த்தலாம், எந்த வகையான மீன் வளர்த்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு புதுசாக இன்னைக்கு இப்போ தான் நான் மீனை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, இப்போ தான் நான் மீன் வளர்ப்பில் நான் உள்ள முதல் முறையாக வரேன் அப்படின்றவங்களுக்கு இன்றைக்கி அதுக்கு அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் உள்ளே இருக்கும். அது மூலயமா அவங்க அதை எல்லாத்தையும் கிளியர் பண்ணுற மாதிரி இன்றைக்கி ஒரு நாங்கள் ஒரு ஒரு பயிற்சி முகாம் மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம்.
பிரதர், இப்போ நம்மளுடைய பண்ணையில் முக்கியமான மீன்கள் அப்படின்னா என்னென்ன சொல்லுவீங்க?
நம்ம முக்கியமான மீன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விரால் மீன். விரால்னா நாட்டு விரால், நாட்டு விராலும் அவுரி மீனுன்றது. இதில் அந்த அவுரி மீனுன்றது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே நாம் மட்டும்தான் ப்ரீட் பண்ணுறோம். வேறு யாருமே ப்ரீட் பண்ணி, அதாவது அதை ப்ரீட் பண்ணி அதை ஃபீடுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. நாம் வந்து வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக நம்ம நம்ம பண்ணையிலேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக இருபது கிலோமீட்டரில் காவேரி ஆறு இருக்குது. அந்த காவேரி ஆற்றுலேருந்து பெரிய தாய் விராலுங்களை வந்து பிடிச்சிட்டு வந்து இங்கே அதுக்கு தகுந்த மாதிரி குட்டை அமைக்கல பண்ணி அது இயற்கையான முறையில் இது பண்ணி ஃபீட் ஃபீட்டுக்கு இது பண்ணிங்க. அது முறை அது இல்லாமல் இயற்கையான முறையில் அதை மேட்டிங் இதெல்லாம் சரி இது பண்ணிடுறது. அதுங்களோட குஞ்சுங்களை எடுத்து நமக்கு ஃபீடு கன்வெர்ட் பண்ணி நம்ம இங்கே கொடுத்துட்ருக்கோம். அது வந்து அவுரின்ற பிரீடை வந்து இந்தியாவிலே நம்ம மட்டும்தான் பண்ணுறோம்.
கண்டிப்பாக.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விரால், நாட்டு விரால், நாட்டு விராலும் அதே மாதிரி தான் நாமளே ப்ரீட் பண்ணுறோம், நாமளே சேல் பண்ணுறோம். இன்னொன்று முக்கியமாக நம்ம பண்ணையில் முக்கியமான என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்ம கொடுத்ததுக்கப்புறம் மீன் நம்ம நம்மள்ட்ட இருந்து வாடிக்கையாளர் வாங்கிட்டு போனதுக்கப்புறம் அவங்க எல்லாமே நல்லபடியாக வளர்த்திடுவாங்க. பின்னாடி சந்தைப்படுத்துறது எப்படின்னு தெரியாது. ஏன்னா நாட்கள் தள்ளி போக போக அவங்களுக்கு வந்து ஃபீடிங்கோட காஸ்ட் அதிகமாகிட்டே போகும். இன்னைக்கு வியாபாரிங்க வருவாங்க, இன்னைக்கு அஞ்சு கிலோ எடுத்துக்கிறேன், அடுத்த வாரம் பத்து கிலோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு டேஸ் தள்ளிட்டே தான் போகும். நம்மளுக்கு வந்து ஒரு லாட்டாக நம்ம தள்ளினாதான் நம்மளுக்கு ஒரு ஒரு ரொக்க அமௌண்ட் நம்ம கைக்கு கிடைக்கும். அது அதனால என்ன பண்ணுறோம்னா நம்மளோட வாடிக்கையாளர்களுக்கு மட்டும் நாமளே ரிட்டர்ன் பைபேக், அதாவது நாங்களே சந்தைப்படுத்திக்கிறோம் அவங்கள்ட்ட இருந்து. அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு, அதாவது விராலா இருக்கட்டும் அவுரியா இருக்கட்டும், அன்னைக்கு மார்க்கெட் ரேட் என்னமோ இரநூத்தம்பது ரூபானா இரநூத்தம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூபா வரைக்கும் நீங்கள் மார்க்கெட் ரேட் போயிட்டு இருக்கு. அந்த மார்க்கெட் ரேட்டை பொறுத்து வச்சு நாங்கள் அங்கேயே ஸ்பாட்லேயே பேமெண்ட் பண்ணி ஸ்பாட்லேயே நாங்கள் எல்லாம் ஓவராலாக என்ன எத்தனை மீன் இருக்கோ எத்தனை டன் இருக்கோ எல்லாத்தையும் நாங்கள் அப்பயே எடுத்துக்கிறோம்.
இப்போ மீன்கள் நீங்கள் வந்து குஞ்சுகளாக கொடுக்கும்போது எத்தனை நாட்கள் குஞ்சுகளாக கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆ ஓகே. அது வந்து அவங்களோட இவங்கள தேர்ந்தெடுக்கிறது தாங்க. அதாவது நம்ம சந்தைப்படுத்துறதுன்றது பார்த்தீங்கன்னா சரியா ஒரு மாத காலத்துலேருந்து நம்ம சந்தைப்படுத்த ஸ்டார்ட் பண்ணிடுவோம். விராலை பொறுத்த வரைக்கும் கெண்டை மீனுங்களை வந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள்ல இருந்து இது ஸ்டார்ட் பண்ணிடுவோம் வியாபாரத்துக்கு.
ஓகே.
அவங்க எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தும் இல்லை அவங்களோட குட்டைகளை பொறுத்தும் அவங்களோட பட்ஜெட்டை பொறுத்தும் அவங்க தேர்ந்தெடுக்கிற சைஸை பொறுத்தும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
மீன் குஞ்சுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன விலைன்னு கொடுத்துட்ருக்கீங்க?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எனக்கு வளர்த்துறதுக்கு வந்து நல்ல அனுபவம் இருக்குன்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான் குஞ்சுன்னு வாங்க, அதாவது ஒரு நாள் குஞ்சு. அது வந்து ஒரு லட்சம் குஞ்சு எட்நூறு ரூபாயிலேருந்து. ஏன்னா இப்பயே நிறைய பேர் ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு லட்சம் குஞ்சு எட்நூறுரூவாய்க்கு கொடுங்க அப்படின்றாங்க. உங்களுக்கு நல்லா வளர்த்த தெரிஞ்சு உங்கள் குட்டைக்கு நல்ல அனுபவம் இருக்குது அப்படின்னா தாராளமாக சொல்லுங்கள், எட்நூறுரூவாய்க்கு நாங்கள் தரலாம். ஒரு லட்சம் குஞ்சு எட்நூறுபாய்க்கு தரலாம். அதே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று சைஸாக வேணும் அப்படின்னா நம்ம கெண்டை மீன்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபாவில் ஸ்டார்ட் பண்ணி அது சைஸ் பொறுத்த வரைக்கும் ரேட் மாறுது. அதே மாதிரி என்னென்னா அவங்க எடுக்கிற குவான்டிட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம ரேட் மாறுது. இந்த மற்ற மீன் பண்ணிக்கு நம்ம மீன் பண்ணிக்கு என்ன ஒரு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா நாம் வந்து வெறும் அஞ்சு மீன்லேருந்து கூட நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக
அவங்க நேரில் கஸ்டமர் நேரில் வந்துட்டாங்கன்னா அஞ்சு மீன் பத்து மீன் அவங்களுக்கு இடத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு போயிட்டோம். இல்லை எனக்கு டெல்லி நான் ரொம்ப ஊரில் இருக்க தூரமாக இருக்கேன், எனக்கு டெலிவரி வேணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு நூறு மீனாவது எடுத்தாங்கன்னா பேருந்து மூலயமா நாங்கள் டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம் அந்த மீன்களை.
கண்டிப்பாக.
அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறும். ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு இதுக்கு பிடிக்கூலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஆறு அறுநூறுபா கூலி வருது. ஒரு டைம் நாங்கள் வலை இழுக்கணும்னா குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு பேர் தேவைப்படுது. அந்த வலை கூலியெல்லாம் நாங்கள் பிரிக்கணும் இல்லைங்களா? அதனால குவான்டிட்டி கம்மியாக எடுக்கிறப்போ ஒரு ரேட்டும், குவான்டிட்டி அதிகமாக போகிறப்போ ஒரு ரேட்டும் டிஃப்ரென்ஸ் மாறும்.
இப்போ நீங்கள் விரால் அவுரி மீன்கள் சொன்னீங்க. ஸோ அது வந்து விவசாயிகள் வளர்க்கும் போது அவங்களுக்கு எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கும்?
ஆமாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா விராலுக்கும் அவுரிக்கும் அவுரிக்கும் மீனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது தண்ணிக்குள்ளே இருக்கிற ஆக்சிஜனை எடுத்துக்க போகிறதில்ல. நம்ம எப்படி மனிதர்கள் அட்மாஸ்பியர், அதாவது வளிமண்டலத்தில் இருக்கிற மூச்சு எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே இருக்கிற வெளியே வந்து தண்ணிக்குள்ளே மூச்சு விடாம வெளியே வந்து மூச்சு இழுத்துட்டு உள்ளே போயிடும். இதனால என்ன விவசாயிங்களுக்கு ஒரு பெனிஃபிட்னா அதிகப்படியான தண்ணி தேவையில்லை மீனுக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு அடி தண்ணி மூணு அடி தண்ணி நிறுத்தினாலே போதும். இல்லை எனக்கு தண்ணி ட்ரை ஆகுதுங்க கம்மியாகுதுன்னா அதிகபட்சம் ஒரு ஒரு ரெண்டு அடி தண்ணி நிறுத்தினாலே அந்த மீனை நம்ம வளர்த்திட முடியும்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி அந்த மீனோட மீன் கழிவுகள் வந்து விரால் மீனோட மீன் கழிவுகள் வந்து நம்ம செடிங்களுக்கு ரொம்ப மிகச்சிறந்த ஒரு உரம். ஏன்னா இந்த மீனோட கண்டென்ட் வந்து என்னன்னா அசைவ உண்ணி. அந்த அசைவத்தை உண்றனால இதோட கழிவுகள் வந்து அமோனியா தன்மை நிறைய இருக்கும். அந்த அமோனியா வந்து நம்ம செடிங்களுக்கு விடும்போது அது செடிகள் இன்னும் சூப்பராக நல்லா வளரும்.
அந்த நீரை வந்து நம்ம நேரடியாக பாய்ச்சிடலாங்களா இல்லை ப்ராசஸ் பண்ணணுங்களா?
இல்லை இப்போ எந்த ப்ராசஸும் இல்லை, டேரெக்டாக நம்ம நீரை தாராளமாக பண்ணிடலாம். இன்னொன்று நெல் பயிர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த விரால் மீன் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். என்னன்னா இந்த வெட்டுக்கிளி அந்த மாதிரி சின்ன சின்ன உண்ணிகள் வந்து அந்த செடிகளை இருக்கிற அந்த நெல் பயிருங்களை வந்து சாப்பிடும். அப்படி இருக்கிற நெல் பயிருங்களை வந்து மீன் அந்த எப்படியுமே வந்து பார்த்தீங்கன்னா நெல் பயிரில் இருக்கிற இதில் வந்து ஃபுல்லாக தண்ணி சேடை கட்டி தண்ணி விட்டு தான் வச்சுருப்பாங்க. அந்த தண்ணி போதும் இந்த மீனுக்கு. அதில் நம்ம விட்டுட்டோம்னா இந்த வெட்டுக்கிளிங்க, சின்ன சின்ன வண்டுங்க, இதை மீனை வந்து நல்லா அந்த மீன் அந்த உண்ணிங்களை எல்லாம் சாப்பிட்ரும்.
கண்டிப்பாக.
செடிங்களுக்கு நல்லா பாதுகாப்பாக இருக்குங்க.
பிரதர், இந்த விரால் மற்றும் அவுரி மீன்களில் நம்ம ஆக்சிஜன் சப்ளை பண்ணணுங்களா?
இல்லை தேவையில்லைங்க. இந்த மீனுக்கு வந்து நம்ம ஆக்சிஜன் சப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ரொம்ப வெயிலாக இருக்குது, குட்டை வந்து ஃபுல்லாகவே வெயிலில் தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் என்னன்னா நீர் ஆவியாகி போகும்போது தண்ணிக்குள்ளே இருக்கிற ஆக்சிஜனை ஆவியாக்கி எடுத்துகிட்டு போயிடும். இந்த மீனுக்கு உள்ளே வந்து தண்ணியுள்ள இருக்கிற ஆக்சிஜன் தேவைப்படாது தான். ஆனால் இருந்தாலும் தண்ணியில் இருக்கிற ஆக்சிஜன் வந்து கிளம்பி இதாக ஆவி ஆயிடுச்சுன்னா அது தண்ணி வந்து காரத்தன்மை ஆயிரும். அதனால அந்த காரத்தன்மை வந்து மீனுங்களுக்கு அரிப்பு மேலே வந்து ஒரு சில ப்ராப்ளங்களை ஏற்படுத்தும்.
கண்டிப்பாக.
அதனால என்ன பண்ணலாம்னா எனக்கு குட்டை வந்து ஃபுல்லாகவே ஓப்பன் பிளேஸில் தான் இருக்குன்னா அதில் குட்டையில் தாமரை வளர்த்தலாம், இல்லை அள்ளி வளர்த்தலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன நீருள் மேலே இருக்கிற நல்ல செடிங்களை நாம் வளர்த்திக்கலாங்க.
அதாவது விரால் மற்றும் அவுரி மீன்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து அசைவ உண்ணி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க,
அதுக்கு எந்த மாதிரியான உணவுகள்லாம் கொடுக்கலாம்?
தாராளமாக கருவாடு கொடுக்கலாம், கருவாடு தூள் கொடுக்கலாங்க. அப்புறமேட்டு இந்த தவளை தவளைங்களை வந்து தலை பிரட்டைங்களை கொடுக்கலாம். இல்லை வந்து ஜிலேபி மீன்களை வச்சு ஜிலேபி மீன்களை குஞ்சு பறிக்க வச்சு அந்த விரால் இதில் இருக்கிற குட்டைங்களே விட்டு ஜிலேபி மீன்களை குஞ்சு பறிக்க வச்சு அதுங்களுக்கு அது இதாக கொடுத்துக்கலாங்க.
கண்டிப்பாக.
அது இல்லைன்னா குட்டை கெண்டை கொடுக்கலாம்.
இந்த மாதிரி இதெல்லாம் அதுக்கு தாராளமாக கொடுக்கலாம்.
மீன்களை பற்றி தெரியாதவங்க சரி நம்ம தோட்டத்தில் ஒரு பத்து மீன்கள் ஐம்பது மீன்கள் வாங்கி வளர்க்கலாமா அப்படின்னு ஆசைப்படுவாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரியான நபர்களுக்கு ஏதாவது ட்ரைனிங் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறீங்களா?
தாராளமாக மந்த்லி மந்த்லி நம்ம அந்த ட்ரைனிங் எடுக்கிறோம். இந்த ட்ரைனிங்க்கு வந்து எந்த ஒரு சார்ஜஸும் நம்ம வாங்க போகிறதில்ல. காலையில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு டீ டிஃபன் செய்கிறது எல்லாமே நாங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். வந்து அவங்களை எங்களோட அனுபவத்தை அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அவங்க கற்றுக்கிட்டு போனாங்கன்னா எங்களுக்கு அதுவே போதும். அவங்க நல்லா வளர்ந்தாங்கன்னா, வளர்த்தி அவங்களும் நல்ல ஒரு லாபம் பார்த்தாங்கன்னா எங்களுக்கு அந்த இதுவே போதுமானது.
கண்டிப்பாங்க. பிரதர், நம்மளுடைய ஆர்எஸ் உழவன் மீன் பண்ணை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக ப்ரோ.
உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி நன்றி ப்ரோ.